வணக்கம் மக்களே, நாம இன்னைக்கு பார்க்க போற படம் ஒரு சைக்காலஜிக்கல் த்ரில்லர் மூவி. இந்த படத்தை பத்தி சொல்லணும்னா ரெண்டு ரத்த உறவுகள், ஆனா வாழ்க்கையோட கொடூரமான சதிகளால ரெண்டு வெவ்வேறு பாதைகள்ல பயணிக்கிறாங்க. அதுல ஒருத்தன் சாம், இன்னொருத்தவன் டாமி. சாம் ஒரு போர் வீரனா தன்னோட வாழ்க்கையில பயணிக்கிறான். அவனோட தம்பி டாமி ஜெயில இருந்து ரிலீஸ் ஆகி தன்னோட வாழ்க்கைய நல்ல விதமா பயணிக்க ஆசைப்படுற ஒரு குற்றவாளி. என்னதான் இவங்க ரெண்டு பேரோட பாதைகள் வெவ்வேறா இருந்தாலும் இந்த அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே ரொம்பவே பாசமா இருக்காங்க. வாழ்க்கை ஸ்மூத்தா போயிட்டு இருக்கும் போது ஒரு ஆப்கானிஸ்தான் போர்ல சாம் இறந்துட்டதா அரசாங்கம் அறிவிக்குது. இதை கேட்ட சாமோட ஒய்ஃப், அவங்க பசங்க எல்லாருமே ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. அந்த டயத்துல டாமி அந்த குடும்பத்தை பார்க்க ஆரம்பிக்கிறான். சடனா ஒரு நாள் இறந்து போனதா நினைச்சுக்கிட்டு இருந்த அந்த சாம் உயிரோட திரும்பி வர்றான். அதே நேரத்துல அந்த டாமிக்கும் சாமோட ஒய்ஃப்க்கும் ஒரு உணர்வு பூர்வமா ஒரு பந்தம் ஏற்படுது. இதுக்கப்புறம் சாமும் சாமோட ஒய்ஃப் கிரேஸும் ஒன்னு சேர்ந்தாங்களா, இல்ல சாமுக்கும் டாமிக்கும் சண்டை உருவாச்சா இல்லையா அப்படின்றத ரொம்பவே சுவாரஸ்யமா கொண்டு போயிருப்பாங்க. அப்படிப்பட்ட படம் தான் இந்த பிரதர்ஸ். இது 2009 ரிலீஸ் ஆன ஒரு தரமான படம்னே நான் சொல்லுவேன். இந்த படம் ரிலீஸ் ஆகி கரெக்டா 15 வருஷம் ஆயிடுச்சு. ஆனாலும் பார்க்கும்போது ரொம்பவே ஃப்ரெஷ்ஷா இருக்கும். இந்த மாதிரி சுவாரஸ்யமாகவும் ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கிற கதைகளை கேட்கணும்னா எங்களோட பாக்கர்ஸ் வியூ தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த படத்தோட கதையை ஃபுல்லா கேட்டுட்டு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. வாங்க இந்த படத்தோட கதைக்குள்ள போலாம். படத்தோட ஃபர்ஸ்ட் சீனே பாத்தீங்கன்னா ஒரு ஆர்மி பேஸை காமிக்கிறாங்க. அங்க நம்ம படத்தோட ஹீரோவான சாம் ஒரு லெட்டர் எழுதிக்கிட்டு இருக்கான். யாருக்கு லெட்டர் எழுதுறான் அப்படின்னு பார்த்தா அவனோட ஒய்ஃப்க்கு. அதாவது சாம் இன்னும் கொஞ்ச நாள்ல ஒரு போருக்கு போக போறான். திரும்பி உயிரோட வருவோமோ வரமாட்டோமோன்ற ஒரு எண்ணத்துல தன்னோட ஒய்ஃப்க்கு ஒரு உருக்கமான லெட்டர் எழுதி அந்த லெட்டரை ஒரு என்வெலப்ல போட்டு ஒரு ஆபீசர்கிட்ட கொடுத்துட்றான். அதாவது போருக்கு போயிட்டு திரும்பி வரல அப்படின்னா இந்த லெட்டரை அவன் ஒய்ஃப்க்கு சேர்ற மாதிரி அவன் எழுதி கொடுத்துருக்கான். அப்படியே அடுத்த சீன் பாத்தீங்கன்னா தன்னோட வீட்டுக்கு போறான். அங்க போயிட்டு அவனோட ஒய்ஃபு தன்னோட ரெண்டு பசங்களோட ரொம்ப ஜாலியா டைம் ஸ்பெண்ட் பண்றான். அந்த டயத்துல அவனோட பொண்ணு என்ன சொல்லும்னா, நீங்க அந்த போருக்கு போக வேணாம், இங்கேயே இருந்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்லுது. ஆனா சாம் என்ன சொல்றான்னா, நான் அந்த போருக்கு போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல முடிக்கிறான். அப்படியே சொல்லி முடிச்சுட்டு தன்னோட தம்பியை கூட்டிட்டு வர்றதா சொல்லி அங்க இருந்து கிளம்புறான். அங்க கட் பண்ணி அடுத்த சீன்ல பாத்தீங்கன்னா ஒரு ஜெயில காமிக்கிறாங்க. அங்க சாமோட தம்பி டாமிய ரிலீஸ் பண்றதுக்கு வெளியில கூட்டிட்டு வர்றாங்க. டாமியை கூட்டிட்டு போறதுக்கு சாமும் அந்த இடத்துக்கு கரெக்டா வரான். ரெண்டு பேரும் சேர்ந்து ஹாப்பியா பேசிக்கிட்டே போயிட்டு இருக்காங்க கார்ல. சடனா ஒரு இடத்துல சிக்னல்ல சாம் அந்த இடத்துல ஒரு பேங்கை பார்த்து, இப்போ உனக்கு அந்த பேங்க்ல போயிட்டு மன்னிப்பு கேட்கணும்னு தோணுதா அப்படின்ற மாதிரி கேட்கறான். இல்ல என்னால முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. அதாவது டாமி அந்த பேங்க்ல தான் ஏதோ தப்பு பண்ணியிருப்பான் போல இருக்கு, அதனாலதான் இவ்வளவு நாள் ஜெயில இருந்திருக்கான். அப்படியே அடுத்த சீன் பாத்தீங்கன்னா சாமோட அப்பா அம்மா அப்புறம் கிரேஸ் எல்லாருமே ஒரே வீட்டுல இருக்காங்க. ஏதோ விருந்துக்கு சமைக்கிற மாதிரி தடபுடலா சமைச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த டயத்துல டாமி சாமோட வீட்டுக்கு வரான். வந்து வீட்டோட கதவை தட்டினா சாமோட ஒரு பொண்ணு கதவை திறக்குது. திறந்தோன்னே நீங்க யாரு அப்படின்னு கேட்டோன்னே நான் உன்னோட சித்தப்பா தான் அப்படின்ற மாதிரி அவன் சொல்றான். அப்ப அந்த பொண்ணு என்ன சொல்லுன்னா, ஓ நீங்களா, எங்க அம்மாக்கு உங்களை பார்த்தாலே பிடிக்காது, எங்களையும் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுவா. அப்படி சொல்லிக்கிட்டு இருக்க நேரத்திலேயே கிரேஸும் அங்க வந்துடுறா. வந்துட்டு டாமிய உள்ள வர சொல்றா. அப்படி அடுத்த சீன் பாத்தீங்கன்னா ஃபேமிலியா எல்லாருமே உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. சாப்பிடும்போது டாமி என்ன சொல்றான்னா, இந்த சாப்பாடு ரொம்பவே சூப்பரா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றான். அந்த டாமியோட அப்பா என்ன சொல்றாருன்னா, நீ இவ்வளவு நாள் ஜெயிலே சாப்பிட்டுக்கிட்டு இருந்ததுனால உனக்கு எந்த சாப்பாடு சாப்பிட்டாலும் நல்லா தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி ரஃபா பேசுறாரு. டாமிக்கு உடனே அந்த இடத்துல கோவம் வந்துருது. அதுக்கு அவங்க அப்பா என்ன சொல்றாருன்னா, சாம் வந்து இந்த நாட்டோட ஹீரோ, ஆனா நீ அப்படி கிடையாது, நீ ஜெயிலுக்கு போயிட்டு வந்த ஒரு கைதி அப்படின்ற மாதிரி ரொம்பவே மோசமா பேச ஆரம்பிக்கிறாரு. உடனே டாமி அந்த வீட்டை விட்டு வெளில கிளம்பி போறான். போறதுக்கு முன்னாடி சாம்ட்ட என்ன சொல்றான்னா, நீ ஆப்கானிஸ்தான் போருக்கு போறேன்னு சொல்ற, பார்த்து பத்திரமா போயிட்டு வா அப்படின்ற மாதிரி சொல்றான். அதுக்கு சாம் டாமியை பார்த்து என்ன சொல்றான்னா, நீயும் எந்த பிரச்சனையிலையும் மாட்டாம நல்லபடியா இரு அப்படின்னு சாமும் அட்வைஸ் பண்றான். சாம் ஒரு போருக்காக ஆப்கானிஸ்தான் கிளம்புறான். போர்லாம் நடந்துகிட்டு இருக்கும்போது ஒரு ஸ்டேஜில் ஹெலிகாப்டர்ல போயிட்டு இருக்கும்போது சாமும் அவனோட டீமும் தாக்கப்படுறாங்க. அங்க இருந்து அந்த ஹெலிகாப்டர் வெடிச்சு சிதறி கீழே வந்து விழுகுது. அப்படியே கட் பண்ணா கிரேஸ காமிக்கிறாங்க. அவ வீட்டு கதவை யாரோ தட்டுற மாதிரி இருக்கு. யாருன்னு பார்த்தா ஆர்மியை சேர்ந்த ரெண்டு பேரு அங்க நிக்கிறாங்க. அவங்கள பார்த்தோன்னே கிரேஸுக்கு ஏதோ தப்பு நடந்துருச்சு அப்படின்னு அழுக ஆரம்பிச்சிடுறா. அதாவது அவங்க ரெண்டு பேரும் எதுக்காக வந்திருக்காங்கன்னா, உங்க ஹஸ்பண்ட் போர்ல இறந்துட்டாரு அப்படின்ற விஷயத்த சொல்றதுக்காக தான் வந்திருக்காங்க. இதை கேட்ட கிரேஸும் சரி அந்த ரெண்டு பசங்களும் சரி ரொம்பவே சோகத்துல இருக்காங்க. சாம மறக்க முடியாம அவனோட பழைய வீடியோவை எடுத்து டிவியில போட்டு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு அவனை மிஸ் பண்றாங்க. அப்படியே அடுத்த நாள் சாமுக்காக ஒரு இரங்கல் கூட்டம் மாதிரி நடத்துறாங்க. அதுல அவங்க அப்பா, அம்மா, கிரேஸு, அவங்க பசங்க, டாமியும் அங்க கலந்துக்கிறான். அப்போ ஒரு ஆபீசர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, சாம் மாதிரி ஒரு தைரியமான போர் வீரனை நான் பார்த்ததே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கிரேஸ் கிட்ட ஒரு லெட்டர் எடுத்து கொடுக்குறாரு. ஃபர்ஸ்ட் சீன்ல சாம் எழுதுனான் இல்லையா, சோ அந்த லெட்டரை அந்த ஆபீசர் இப்ப கொடுக்குறாரு. அதை கிரேஸ் வாங்கி வச்சுக்கிறா. டாமியும் அவங்க அப்பாவும் நின்றுட்டு இருக்கும்போது டாமியோட அப்பா சாமோட இழப்பை தாங்க முடியாம அளவுக்கு அதிகமா ட்ரிங்க் பண்ணிடுறாரு. சோ அப்ப டாமி, நீங்க காரை ஓட்ட வேணாம், நான் ஓட்டுறேன், கொடுங்க சாவிய அப்படின்ற மாதிரி கேக்குறான். சோ அந்த டயத்துலயும் டாமி மேல ரொம்பவே கோவத்துல இருக்காரு அவங்க அப்பா. ஒழுங்கா ஒரு வேலைக்கு போய் சம்பாதிக்கிற வழியை பாரு, இப்படியே இருந்து வாழ்க்கையை ஓட்டிராத அப்படின்னு ரொம்பவே திட்டிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. அப்படி அடுத்த சீன்ல ஆப்கானிஸ்தானோட டெரரிஸ்ட் கேம்ப் காமிக்கிறாங்க. அங்க ஒரு குகை மாதிரி இருக்கு. அங்க ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க. அது யாருன்னு பார்த்தா நம்ம சாமும் இன்னொரு ஆர்மி ஆபீசரும் அங்க ஒரு கைதியா இருக்காங்க. அப்படியே நாட்கள் போகுது. இப்போ டாமி என்ன பண்றான்னா, கிரேஸோட வீட்டுக்கு அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிட்டு வந்து பெயிண்ட் அடிச்சு அந்த வீட்டையே அப்படியே மாத்துறான். இதெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்க கிரேஸ்க்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா சாமோட ஞாபகம் எல்லாம் போய் தன்னை மறந்து சிரிக்க ஆரம்பிக்கிறா. டாமியும் பாத்தீங்கன்னா சாமோட பசங்க மேல ரொம்பவே பாசமா இருக்கான். இதெல்லாம் பாக்குற கிரேஸோட மனசு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பழையபடி மாறுறா. இப்படி ஒரு நாள் பெயிண்ட் எல்லாம் அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது டாமியோட ஃப்ரெண்டு மேல பெயிண்ட் எல்லாம் கொட்டிடுது. அப்ப அவன் என்ன சொல்றான்னா, எனக்கு வேற ட்ரெஸ் கிடையாது, ஏதாவது ட்ரெஸ் இருந்தா கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது கிரேஸ் வேகமா போய் அவளோட ஹஸ்பண்டான சாமோட ட்ரெஸ் எல்லாத்தையுமே எடுத்துட்டு வந்து இவன்கிட்ட கொடுக்குறா. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா சாமையும் மறக்க ஆரம்பிச்சிடுறா. அப்படியே கட் பண்ணி அந்த ஆப்கானிஸ்தானோட கேம்ப் காமிக்கிறாங்க. அங்க இவங்க ரெண்டு பேரையுமே ரொம்பவே டார்ச்சர் பண்றாங்க. இப்போ சாம் இன்னொரு ஆர்மி ஆபீசர்கிட்ட என்ன சொல்றான் அப்படின்னா, என்னதான் நம்மளை எப்படி டார்ச்சர் பண்ணாலும் நம்மளோட சீக்ரெட்டை அவங்கள்ட்ட சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட சொல்றான். அந்த ஆப்கானிஸ்தான் டெரரிஸ்டும் ரொம்பவே இவங்களை டார்ச்சர் பண்றாங்க. அப்படியே அடுத்த சீன்ல நாட்களும் போயிட்டே இருக்கு. ஒரு நாள் கிரேஸுக்கு பர்த்டேயும் வருது. வீட்டுல அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாம் ஒண்ணு கூடுறாங்க. என்னதான் இருந்தாலும் ஒரு ஓரத்துல சாம் நினைப்பும் இருந்துகிட்டே இருக்கு. அங்க பாத்தீங்கன்னா டாமியும் அவனோட ஃப்ரெண்ட்ஸும் வேலை பார்த்து வேற மாதிரி பெயிண்ட் பண்ணி நீட்டா வச்சிருப்பாங்க. இந்த பர்த்டே பார்ட்டி வீடை மாத்துனது இதெல்லாம் பார்த்தோன்னே கிரேஸுக்கு டாமி மேல ஒரு இனம் புரியாத பாசம் வந்துரும். அப்புறம் பாத்தீங்கன்னா டாமி, கிரேஸ் அப்புறம் அந்த ரெண்டு பசங்களையும் கூட்டிகிட்டு வெளியில போய் ரொம்ப ஜாலியா டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. டாமி அந்த அண்ணன் பசங்க மேலையும் ரொம்பவே உயிரா இருப்பான். அந்த ரெண்டு பசங்களும் தங்களோட சித்தப்பா மேல ரொம்பவே பாசத்தை வச்சிருக்குங்க. சோ இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க கிரேஸ்க்கு பழசெல்லாம் மறந்து டாமி கூட இருக்கிற உலகத்தை ரொம்பவே ரசிக்க ஆரம்பிச்சிடுறா. அப்படியே அடுத்த சீன்ல பாத்தீங்கன்னா ஆப்கானிஸ்தானை காமிக்கிறாங்க. அங்க சாமியும் அவன் கூட இருக்கிற இன்னொரு ஆபீசரையும் ரொம்பவே துன்புறுத்துறாங்க. அப்போ ஒரு நாள் சாமோட கூட இருந்தான் இல்லையா ஒரு ஆபீசர், அவனை கீழே உட்கார வச்சு சாமி கிட்ட ஒரு இரும்பு கம்பியை கொடுக்குறாங்க. இவனை நீ அடிச்சே கொல்லணும், ஏன்னா இவனால எங்களுக்கு எந்த ஒரு பயனுமே இல்ல, சாப்பாடு தண்ணி தான் காலி ஆயிட்டு இருக்கு, சோ இவனை நீ அடிச்சே கொல்லு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா சாம் அந்த இரும்பு கம்பியை கையில வாங்கி வச்சுக்கிட்டு அடிக்காமே நிக்கிறான். அதுக்கு அவனுங்க என்ன சொல்றானுங்கன்னா, நீ இப்போ அவனை அடிச்சு கொல்லல அப்படின்னா நான் உன்னை ஷூட் பண்ணிடுவேன், அதுக்கப்புறம் இவனையும் ஷூட் பண்ணிடுவேன், நல்லா யோசிச்சுக்கோ, உனக்கு ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க, நீ நாங்க சொல்றத கேட்டீங்கன்னா நீ வீட்டுக்கு போலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இருந்தாலும் அவனால அந்த கம்பியை வச்சு அவனை அடிக்க முடியல. என்னதான் இருந்தாலும் அவன் நம்ம கூடவே ஒர்க் பண்ணிட்டு இருந்த ஒரு ஆபீசர், அதனால அவனுக்கு கை வரவே இல்லை. கொஞ்ச நேரத்துல என்ன ஆகுதுன்னா சாம மைண்ட் டார்ச்சர் பண்ற மாதிரி எல்லாருமே கத்துறாங்க. இன்னொருத்தவன் கன்னை வச்சுட்டு சாம் நெத்தியிலேயே வச்சுக்கிட்டு நிக்கிறான். சோ இவங்கெல்லாம் ப்ரெஷர் கொடுக்கும்போது அதை தாங்கிக்க முடியாம சாம் அந்த ஆபீசரை இரும்பு கம்பியாலேயே வச்சு அடிச்சு கொன்னுடுறான். கொன்னதுக்கு அப்புறம் என்ன பண்றதுன்னே தெரியாம ஒரு மிருகம் மாதிரி மாறிடுறான். அப்படி அடுத்த சீன்ல டாமியை காமிக்கிறாங்க. டாமி என்ன பண்றான்னா, ஃபர்ஸ்ட் ஒரு சீன்ல சாம் கேட்பான் இல்லையா, அந்த பேங்க்ல போய் ஒரு மன்னிப்பு கேளு அப்படின்னு, அதே மாதிரி அந்த பேங்க் வாசல்ல போய் நிக்கிறான். அந்த மன்னிப்பு கேட்டுட்டு வந்த விஷயத்த கிரேஸ் கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்படியே அவங்க ரெண்டு பேருமே பேசிக்கிட்டே இருக்கும்போது ரெண்டு பேருக்குமே உணர்ச்சி வசப்பட்டு முத்தம் கொடுத்துக்கிறாங்க. முத்தம் கொடுத்ததுக்கு அப்புறம் ரெண்டு பேருமே ஷாக் ஆயிடுறாங்க. ஒரு தப்பான விஷயத்த செஞ்சிட்டோமோ அப்படின்னு கொஞ்சம் டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணி அந்த இடத்த விட்டு விலகி போயிடுறாங்க. ஆனா அந்த ரெண்டு பேர்கிட்டையும் இருந்த நெருக்கம் மனசளவுல ரொம்பவே பதிஞ்சு போயிருச்சு. அப்படி அடுத்த சீன்ல பாத்தீங்கன்னா அந்த ஆப்கானிஸ்தானை காமிக்கிறாங்க. அங்க சாம் ஒரு இடத்துல முடங்கி போய் படுத்து கிடக்குறான். சடனா பாத்தீங்கன்னா சுத்தி வெடிக்கிற சத்தம் மாதிரி கேக்குது, கன் ஃபயர் சத்தம் கேக்குது. என்ன ஏதுன்னு புரியாமையே சாம் பாத்துட்டு இருக்கும்போது அவனை அடைச்சு வச்சிருந்த கேட்டு திறக்குது. யாருன்னு பார்த்தா US army. அப்படி அடுத்த சீன்ல கிரேஸ், டாமி அந்த ரெண்டு பசங்களும் ரொம்பவே சந்தோஷமா இருக்கிற நேரத்துல கிரேஸ்க்கு ஒரு போன் கால் வருது. அந்த போன் கால் அட்டன் பண்ணோன்னே ரொம்பவே ஷாக் ஆயிடுறா. என்னன்னு பார்த்தா சாம் உயிரோட இருக்கான் அப்படின்ற ஒரு தகவலை சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. அதை கேட்ட கிரேஸ் சந்தோஷத்துல ரொம்பவே அழுதுறா. அப்படி அடுத்த சீன்ல பிளைட்ல இருந்து சாம் இறங்கி வர்றான். அவனை ரிசீவ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றாங்க. வீட்டுக்கு வந்தோடனே சாமோட பசங்கள்லாம் அப்பான்னு சொல்லிட்டு கட்டுப்பிடிக்கிறாங்க. ஆனா அவனுக்கு முன்னாடி இருந்த அந்த ஹாப்பியான ஃபேஸ் இப்போ இல்ல, மன அழுத்தத்திலேயே இருக்கிற மாதிரி இருப்பான். அந்த தீவிரவாதிகளால இவன் ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்கான். அதுவும் போக இவன் கையாலேயே இவன் கூட வேலை பார்த்த ஒரு ஆபீசரை கொன்றிருக்கான். சோ அந்த நினைப்பு எல்லாமே இவனை போட்டு வாட்டி வதைக்குது. அப்படியே அடுத்த நாள் ஆகுது. பசங்களோட ஜாலியா வெளியில போறாங்க. அங்க டாமி, கிரேஸ், அதுக்கப்புறம் அந்த ரெண்டு பசங்களும் ரொம்பவே ஜாலியா விளையாடிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே ஓரமா உட்காந்து சாம் பாத்துக்கிட்டே இருக்கான். டாமி சாம் பக்கத்துல வந்து உட்கார்றான். அப்போ சாம் என்ன கேக்குறான்னா, ரொம்ப சந்தோஷமா இருக்க போல இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, ஆமா நீ வந்ததுல எங்க எல்லாருக்குமே ஹாப்பி தான் அப்படின்ற மாதிரி டாமி சொல்றான். நான் அதை பத்தி சொல்லல, நான் இல்லாத போது என்னோட ஒய்ஃப் கூட ரொம்பவே சந்தோஷமா இருந்திருக்க போல இருக்கு அப்படின்னு சொன்னோன்னா டாமிக்கு ரொம்பவே ஷாக் ஆயிடும். நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன ஏமாத்தணும்னு நினைக்காதீங்க அப்படின்னு சாம் டாமியை பார்த்து சொல்லும் போது டாமியால எந்த பதிலுமே சொல்ல முடியல. நீ நினைக்கிற மாதிரி ஒண்ணுமே இல்ல அப்படின்ற மாதிரி அவனோட ஃபேஸ் ரியாக்ஷன் காமிச்சிட்டு அந்த இடத்த விட்டு அங்கிருந்து போயிடுறான். அப்படியே அடுத்த சீன் பாத்தீங்கன்னா வீட்டுக்கு யாரோ வந்த மாதிரி இருக்கும். அது யாருன்னு பார்த்தா சாம் கையாலே அடிச்சு கொன்னான் இல்லையா, அவன் கூட வேலை பார்த்த ஒரு ஆபீசர். அந்த ஆபீசரோட ஒய்ஃபும் அந்த குழந்தையும் சாம பாக்குறதுக்காக அவனோட வீட்டுக்கு வந்திருக்காங்க. எதுக்காக வந்திருக்கா அப்படின்னா, சாமும் அந்த ஆபீசரும் மட்டும் தானே பணைய கைதியா இருந்தாங்க. சோ கடைசி சாகும்போது என்னோட புருஷன் ஏதாவது உங்கள்கிட்ட சொன்னாரா அப்படின்ற விஷயத்த கேட்க தான் அவங்க வந்திருப்பாங்க. அப்ப அந்த அம்மா அந்த குழந்தைகிட்ட இவரு தான் உன் அப்பாவோட ஃப்ரெண்டு, ரொம்ப நல்ல மனுஷன் அப்படின்னு சொல்லும் போது சாம் ஒரு மாதிரி வில்லத்தனமா சிரிப்பான். அவன் சிரிக்கிறத கிரேஸும் நோட் பண்ணிடுவா. சாம் ஏதோ நம்மள்ட்ட மறைக்கிறான் அப்படின்னு கிரேஸ் தெரிஞ்சுக்கிறா. அப்படியே நைட் ஆகுது. சாம் ஏதோ கிச்சன்ல வேலை பார்த்துட்டு இருக்கான். அந்த டயத்துல வெளியில ஏதோ சத்தம் கேட்டோன்னே டக்குன்னு ஒரு கன் எடுத்துக்கிட்டு சுத்தி முத்தி பாத்துக்கிட்டே இருக்கிறான். அப்படியே அந்த கன்னை வச்சுக்கிட்டு வீடு ஃபுல்லாவே சுத்தி வந்துகிட்டு இருக்கான். இந்த விஷயத்தையும் கிரேஸ் நோட் பண்றா. அடுத்த நாள் காலையில சாம் எங்க போறான்னா அவனோட ஆர்மி பேஸ்க்கு போயிட்டு இவனோட ஹையர் அபிஷியலை பார்த்து நான் மறுபடியும் டியூட்டியில ஜாயின் பண்ண வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்றான். ஆனா அந்த ஹையர் அபிஷியல் என்ன சொல்றாருன்னா, உங்களோட கவுன்சிலிங் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி கேக்குறாரு. நான் நார்மல் ஆயிட்டேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றான். இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் டைம் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அவனை வீட்டுக்கு அனுப்பிச்சிடுறாங்க. அந்த டென்ஷன்ல வீட்டுக்கு வந்தவன் நைட்டு சாப்பிட உட்காந்துருக்கும் போது அந்த டயத்துல அந்த சின்ன பசங்கள்லாம் விளையாட்டுக்கு ஏதோ பேச போய் அந்த சின்ன பிள்ளைங்க பேசுறதெல்லாம் இவன் தப்பா எடுத்துக்கிட்டு கோவப்படுறான். கிரேஸும் எவ்வளவோ கண்ட்ரோல் பண்ணி பாக்குறா. ஆனா அந்த சாப்பிடுற இடத்த விட்டுட்டு கோவத்துல எந்திரிச்சு போயிடுறான். பின்னாடியே கிரேஸ் போயிட்டு என்னதான் உங்களுக்கு பிரச்சனை, எதா இருந்தாலும் ஓபன் அப் பண்ணுங்க, இப்படி உங்களுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு நீங்க ஏன் உங்களுக்கே தண்டனை கொடுத்துக்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேக்குறா. அதுக்கு சாம் என்ன சொல்றான்னா, நீனும் டாமியும் சேர்ந்து ஒன்னா இருந்தீங்களா அப்படின்ற மாதிரி கேக்குறான். ரொம்ப நேரம் அமைதியா இருந்துட்டு என்ன சொல்றான்னா, நாங்க ரெண்டு பேரும் முத்தம் தான் கொடுத்துக்கிட்டோம், அதுக்கப்புறம் அது தப்புன்னு சொல்லிட்டு நாங்க விலகிக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்றா. இருந்தாலும் அவ சொல்றத அவனால நம்ப முடியல. சாமுக்கு என்ன இப்ப பிரச்சனைனா, ஒரு பக்கம் ஆப்கானிஸ்தான் கேம்ப்ல அவன் கஷ்டப்பட்ட விஷயம், தன்னோட கையாலேயே அவனோட கூட வேலை பார்த்த ஆபீசரை அடிச்சு கொன்னது, இந்த பக்கம் தன்னோட ஃபேமிலியில நான் இருக்க வேண்டிய இடத்துல என்னோட தம்பி டாமி இருக்கான் அப்படின்ற இன்னொரு கில்ட்டும் இருக்கு. இது எல்லாமே சேர்ந்து அவனை ஒரு டிப்ரெஷன் ஆக்கி ஒரு மிருகத்தனமான போக்குக்கு போயிடுறான். அடுத்த நாள் காலையில அவனோட ரெண்டு பொண்ணுங்களும் கார்டன் ஏரியால விளையாடிட்டு இருக்கு. இவனை பார்த்தோன்னே அந்த பொண்ணுங்களுக்கு பயம் வந்துருது. முன்னாடி எவ்வளவுக்கு எவ்வளவு பாசமா அப்பா அப்பான்னு இருந்த பொண்ணுங்களுக்கு இவனை பார்த்தோன்னே ஒரு பயமும் ஒரு வெறுப்பும் வர ஆரம்பிக்குது. இந்த சீன்ல பாத்தீங்கன்னா இவனோட ஒரு பொண்ணுக்கு பர்த்டே வருது. அந்த பர்த்டே செலிப்ரேட் பண்றதுக்காக எல்லாரும் வர்றாங்க. ஒரு டின்னர் பார்ட்டிலாம் அரேஞ்ச் பண்ணி உட்காந்துட்டு சாப்பிட போகுது. அந்த சின்ன பொண்ணு என்ன சொல்றான்னா, எப்ப டாமி வருவாங்க, அவங்க கிஃப்ட் நான் பார்க்கணும் போல இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லுவா. அந்த டயத்துக்கு டாமியும் வந்துடுறான். டாமி எப்படி வர்றான் அப்படின்னா, தன்னோட லவ்வர்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணை கூட்டிட்டு வர்றான். ஏற்கனவே கிரேஸுக்கும் டாமி மேலையும் சந்தேகம் ஏற்பட்டிருக்கு இல்லையா, அதை தீர்க்கிறதுக்காக ஒரு பொண்ணை கூட்டிட்டு வர்றான். உள்ள வந்து எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும் போது அந்த சின்ன பொண்ணுங்க ரெண்டு பேருமே விளையாடிக்கிட்டே இருக்கு. அவளோட பொம்மையை இவ எடுத்துக்கிறதும் இவளோட பொம்மையை அவ எடுத்துக்கிறதும் அப்படின்னு மாத்தி மாத்தி சண்டை போட்டுக்கிட்டே இருக்குங்க. இதை சாம் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டே இருக்கான். ஒரு கட்டத்துல அந்த சின்ன பொண்ணு ஒரு பலூனை வச்சு நாய்ஸ் மேக் பண்ணிக்கிட்டே இருப்பா. ரொம்பவே கோவமான சாம் அந்த பலூனை ரொம்ப ஆக்ரோஷமா உடைச்சிடுறான். அந்த சின்ன பொண்ணு கோவத்துல எந்திரிச்சு என்ன சொல்றான்னா, நீங்க செத்து போனவரு செத்து போனவராகவே இருந்திருக்கலாம்ல, ஏன் இப்ப வந்து எங்க உயிர் எடுக்கிறீங்க? எனக்கு டாமியை தான் பிடிச்சிருக்கு, உங்களை பிடிக்கல. டாமியும் அம்மாவும் சேர்ந்துதான் இருந்தாங்க, நீங்க இல்லாதப்போ அப்படின்ற மாதிரி பேசிடுவா. அதை கேட்டுட்டு சாம் ரொம்பவே ஷாக்ல உட்காந்துருப்பான். எல்லாரும் அந்த பார்ட்டில இருந்து கிளம்பி போயிடுறாங்க. அப்ப அந்த பொண்ணுகிட்ட தனியா கிரேஸ் என்ன சொல்றான்னா, எதுக்காக அந்த பொய்ய சொன்ன அப்படின்ற மாதிரி கேக்குறா. எனக்கு அப்பாவை பிடிக்கவே இல்லை, டாமி கூட இருந்தப்போ ரொம்பவே ஜாலியா இருந்தேன், ஆனா அப்பா வந்ததுக்கு அப்புறம் அது டோட்டலா மாறிடுச்சு, அதனாலதான் அந்த மாதிரி சொன்னேன் அப்படின்ற மாதிரி சொல்றா. என்னதான் இருந்தாலும் அவரு உங்க அப்பா, அவருக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாம இருக்காரு, உடம்பு சரியாயிடுச்சுன்னா பழையபடி உன்னோட அப்பாவாவே வந்துருவாரு அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த பொண்ணை தூங்க வைக்கிறா. வெளியில போய் பார்த்தா சாம் கையில ஒரு இரும்பு கம்பியோட உட்கார்ந்திருக்கான். டிப்ரெஷனோட எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போய் டாமி வீடை ரீஎனோவேட் பண்ணா இல்லையா, அந்த இடத்தெல்லாம் அந்த இரும்பு கம்பியாலே வச்சு அடிச்சு நொறுக்குறான். இதை பார்த்துட்டு பயந்துட்டு கிரேஸ் என்ன பண்றான்னா அவளோட மாமனார் வீட்டுக்கு கால் பண்ணிடுறா. அங்க இருந்து டாமி அவசர அவசரமா கிளம்பி சாமோட வீட்டுக்கு வர்றான். டாமி சாம போய் கட்டி பிடிச்சு ஆறுதல் சொல்றான். ஒன்னும் இல்ல ஒன்னும் இல்ல அப்படின்ற மாதிரி சொல்றான்.
சடனா வீட்டுக்கு வெளியில ஒரு சைரன் சத்தம் கேக்குது. அதை கேட்ட சாம் உடனே கோவப்பட்டு நீ தான் போலீஸ் கால் பண்ணியா அப்படின்னு டாமியோட நெஞ்சில கன்னை வச்சிடறான். இவனை தள்ளி விட்டுட்டு வீட்டை விட்டு வெளியில போறான். வெளியில பாத்தீங்கன்னா போலீஸா வந்து நிக்குது. சாம் கையில ஒரு கன்னோட நான் யாருன்னு தெரியுமா அப்படின்னு சத்தம் போட்டுக்கிட்டே வெளியில போறான். ஒரு பக்கம் கிரேஸ் அழுது கத்திக்கிட்டு இருக்கா, இன்னொரு பக்கம் டாமி அமைதியாரு அப்படின்ற மாதிரி சொல்லி கத்திக்கிட்டு இருக்கான். ஆனா சாம் எதையுமே கேட்காம நான் யாருன்னு தெரியுமா அப்படின்னே போயிட்டு இருக்கான். போலீஸ்ல இருந்து ஒருத்தவன் நீங்க ஒரு நாட்டுக்காக போராடுற ஹீரோ, இப்படி எல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்றான். அதுக்கு சாம் உடனே நான் ஹீரோ எல்லாம் கிடையாது, நான் ஜீரோ அப்படின்னு சொல்லிட்டு கன் எடுத்து அவனோட தலையிலே வச்சு ஷூட் பண்ணிக்க பாக்குறான். அப்ப கிரேஸ் அழுதுகிட்டே இருக்கும்போது டாமி என்ன சொல்றான்னா, நீ என்னோட அண்ணன், நம்ம எல்லாரும் ஒரே ஃபேமிலி, இப்படி பண்ணாத அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டே இருப்பான். மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிட்டே இருப்பான், நீ என்னோட அண்ணன், நம்ம ரெண்டு பேரும் ஒரே குடும்பம், ஒரே ரத்தம், இந்த மாதிரி பண்ணாத அப்படின்னு கத்திக்கிட்டே இருக்கும்போது சாம் டாமியை திரும்பி பார்த்துட்டு கன்னை கீழே போட்டுறான். அப்படியே போலீஸ்லாம் வந்து இவனை புடிச்சிட்டு போயிடுறாங்க. மென்டலி ட்ரீட் பண்ற ஒரு ஹாஸ்பிட்டல் மாதிரி இவனை அட்மிட் பண்ணிடுறாங்க. நாட்கள் போகுது. கிரேஸால இயல்பு நிலைக்கு வரவே முடியல. மனசுல ஒரு பாரத்தை சுமந்துகிட்டு இருக்க மாதிரியே இருப்பா. அந்த டயத்துல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு லெட்டர் சாம் எழுதிருப்பான் இல்லையா அவனோட ஒய்ஃப்க்கு, அந்த லெட்டர் எடுத்து படிச்சு பாக்குறா. வாழ்க்கையில எந்த மாதிரி கஷ்டம் வந்தாலும் என்ன வேலை பாக்குறதுக்கு நான் எந்த எக்ஸ்ட்ரீம் நிலைக்கும் போவேன், எல்லாமே ஓ மேல வச்சிருக்க லவ்னாலதான் அப்படின்ற மாதிரி எழுதியிருப்பான். அதை பார்த்தோன்னே ரொம்ப கதறி கதறி அழுவா. அப்படியே அடுத்த சீன்ல டாமிக்கு ஒரு போன் வரும். எடுத்து பேசும்போது அந்த சைடு சாம் பேசுறான். ஏதாவது பிரச்சனையா, நான் வரட்டுமா அப்படின்ற மாதிரி கேட்டோன்னே, இல்ல நான் நேத்து ஃபுல்லா உன்னை பத்தியே தான் யோசிச்சுட்டு இருந்தேன், அதனாலதான் கால் பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவான். நீ என்னோட தம்பி, நம்ம எல்லாரும் ஒரே ஃபேமிலி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுவான். கொஞ்ச நாள் கழிச்சு சாம பாக்குறதுக்கு கிரேஸ் போயிருக்கா. இப்போ கிரேஸ் என்ன சொல்றான்னா, இப்பயாவது உன் மனசுல உள்ளதை வெளியில சொல்லு, உனக்குள்ளேயே வச்சுக்கிட்டு உன்னையவே நீ தண்டிச்சுக்காத அப்படின்ற மாதிரி கேக்குறா. அதுக்கு சாம் என்ன சொல்றான்னா, என் கூட பணைய கைதியா இருந்த அந்த ஆபீசரை இந்த கையால தான் அடிச்சே கொன்னேன், அதை என்னால ஏத்துக்கவே முடியல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல அழுகுறான். சோ அந்த டிப்ரெஷன்ல தான் நான் உங்களை எல்லாம் கஷ்டப்படுத்திட்டேன், நான் இனிமேயும் அப்படி வாழணுமான்றது கேள்விக்குறியா இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அந்த படத்தை முடிக்கிறாங்க. அதாவது சாம், கிரேஸ், டாமி மூணு பேருமே உண்மையை நேருக்கு நேரா பேசிக்கிட்டாங்க. டாமி சாம் கிட்ட எதுவுமே நடக்கலன்னு சொல்லிட்டான். அதை உறுதிப்படுத்துற மாதிரி கிரேஸும் எதுவும் நடக்கலன்னு சொல்லிட்டா. சாம் டிப்ரெஷன் காரணமா தான் இவ்வளவு நாள் எல்லாத்தையுமே சந்தேகத்தோட பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்றதையும் உணர்ந்துட்டான். கிளைமேக்ஸ்ல குடும்பம் ஒரு மாதிரியான சமாதானத்துக்குள்ள போயிடுச்சு. கடைசியா சொல்லணும்னா சில உள்காயங்கள் நமக்கு தெரியாது, ஆனா டெய்லி ஒரு வலியை கொடுத்து நம்மளை கொன்னுகிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இதுவும். மன்னிப்பும் உண்மையா பேசுறதும் சில உறவுகளை மறுபடியும் கொண்டு வரும். இந்த படம் ஒரு குடும்பத்தோட உணர்ச்சியை எடுத்து சொல்ற ஒரு படமா இருந்திருக்கு. இது மாதிரியான ஃபீலிங்ஸும் த்ரில்லிங்ஸும் நிறைஞ்ச ஒரு படக்கதையை தான் எதிர்பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லைக் கொடுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்க ஆதரவு தான் என் அடுத்த வீடியோக்கான தூண்டுதலா இருக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.